ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ அயில மீன் எடுத்திருக்கோம். அயில மீன் வச்சு நம்ம மீன் குழம்பு செய்ய போகலாம் செய்யலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையானது வாங்க பார்க்கலாம். புளி ஊற வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, மாங்காய் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, சில்லி. வாங்கம்மா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிடலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெந்தயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வதக்கிடலாம். ரெண்டு உப்புக்கல் போட்டுக்கலாம், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவு வதங்கட்டுமா. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து வதக்கிடலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. மசாலா வாடெல்லாம் நல்லா போகணும். இப்போ மாங்காய் பீஸை ஒன்று போட்டுக்கலாம். இப்போ மீன் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து நாங்கள் அயில மீன் சொல்லுவோம். நீங்கள் இதுக்கு என்ன பேருன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த விதமான பேர் சொல்லுவீங்கன்ட்டு. நல்லா கொதி வருதுமா. நல்லா கொதி வந்து மணம் நல்லா வாசனையாக வருது. நல்லா மாங்காய் வாசனைலாம் நல்லா வருதுமா. நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு. அயில மீன் குழம்பு யாருக்கு பிடிக்கும்ன்ட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் அயில மீன் குழம்பு யாருக்கு பிடிக்கும்ன்ட்டு சொல்லுங்கள்.